Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக நம் ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 5 இறை வார்த்தைகள் 11 மற்றும் 12. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வார்த்தைகளின்படி ஆர்மீனியாவின் படையின் போர் வீரர்கள் 40 பேர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக அவரில் கொண்ட நம்பிக்கையின் பொருட்டு மறை சாட்சிகளாய் மரித்ததும் விண்ணக முடியை கைமாறாக பெற்ற நிகழ்வினையும் இங்கு கேட்போம் வாருங்கள். ரோமை அரசன் ராயனுடைய படைகள் கிபி 320 ஆர்மீனியாவில் தங்கியிருந்தன. அப்போது அப்படையில் இளம் திரு அவையின் கிறிஸ்தவர்கள் 40 பேர்கள் போர் வீரர்களாய் பணியாற்றினர். கிறிஸ்துவ போர் வீரர்களை மட்டும் அழைத்த சேனாதிபதி பொய் தெய்வத்தை வணங்க அரசனின் ஆணையை தெரிவித்தான். இந்த 40 கிறிஸ்துவ வீரர்களும் உண்மையான எங்கள் தேவன் இயேசுவே என கூறி பொய் தெய்வத்தை வணங்க மறுத்தார்கள். இவர்களின் உறுதியையும் நம்பிக்கையும் கண்ட சேனாதிபதி பனிவிழும் காலத்தில் குளிர்ந்த தண்ணீர் உள்ள ஒரு குளத்தில் இவர்களை பிடித்து தள்ளும்படி கட்டளை பிறப்பித்தான். மேலும் குளக்கரையில் மிதமான வெந்நீர் நிரம்பிய தொட்டிகளை தயார் நிலையில் வைக்கச் சொன்னான். ஏனென்றால் குளிர் பொறுக்க முடியாத வீரர்கள் இயேசுவை மறுதலித்து இந்த வெந்நீரில் குதிக்கலாம் எனவும் உத்தரவிட்டான். பிற மதத்து போர் வீரர்கள் சுற்றிலும் நின்று நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க 40 வீரர்களில் ஒருவன் குளிர் தாங்காமல் இயேசுவை மறுதலித்துவிட்டு வெந்நீரில் குதித்தான். உடனே மடிந்தும் போனான். அந்நேரத்தில் ஒரு அதிசயம் வானில் நடந்தது. வானில் வானதூதர்கள் 40 பொன்முடிகளை கையில் பிடித்து கொண்டு வருவதை பார்த்த பிற மத போர் வீரர்களில் ஒருவன் குளத்தில் 39 பேர் மட்டுமே இருக்க 40 பொன்முடிகள் காணப்படுவதைக் கண்டு வியந்தான். அந்த மறைசாட்சிகள் 39 பேரின் தைரியம் விசுவாசம் கிறிஸ்துவமே உண்மையான மறை என்று உணர்த்தியது. தானும் கிறிஸ்துவை வணங்கும் கிறிஸ்தவன் என்று உரக்க கூறி குளத்தில் இறங்கி மறைசாட்சி முடிபெற பாக்கியம் பெற்றான். அன்பானவர்களே, இப்புனிதர்களின் வாழ்வு நம் கிறிஸ்துவ வாழ்வுக்கு ஓர் ஊன்றுகோலாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பதை உணர்ந்திருப்பீர்கள். இவர்களது திருவிழா நம் திரு அவையால் மார்ச் மாதம் 10ஆம் நாள் கொண்டாடப்படுகின்றது. நமது வாழ்விலும் இவர்களது வாழ்வு பிரதிபலிக்க வேண்டும்.
என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்க என் அன்பு தேவன் அடைக்கலமானார். நெருக்கடி இல்லாத இடத்திற்கு அழைத்தாரே. நேரிய அன்பு கூர்ந்தம்மை காத்தாரே. நேரிய அன்பு கூர்ந்தம்மை காத்தாரே. ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கே நான் அன்பு செய்கின்றேன். Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.